பயாஸ்ட் என்றால் அர்த்தம் என்ன? பயாஸ்ட் என்றால் ஒரு தனிப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் மற்றவர்கள் மீது விருப்பமும் வெறுப்பும், விருப்பு வெறுப்பு காட்டுதல். தனிப்பட்ட ஒரு கருத்துக்களின் அடிப்படையில் மற்றவர்கள் மீது விருப்பு வெறுப்பு காட்டுவது. இந்த அர்த்தத்திற்கு சரியாக பொருந்தக்கூடிய ஒரு நபர் பிக் பாஸ் வீட்டுக்குள் இருக்கிறார்களே ஆனால் அது மஞ்சரியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா இப்படி ஒரு நியாயமற்ற செயல் நடக்கும், இப்படி ஒரு நியாயம்ன்றது என்னன்னே தெரியாம ஒரு விஷயம் ஒரு ஆள் வந்து பயஸ்டா இருப்பாங்க அப்படின்றத உலகத்தில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆள் பய நம்ம Manjari அவர்கள். பெண்கள் அணிக்கும் ஆண்கள் அணிக்கும் நேற்று வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல வராம நிறைய விஷயங்கள் லைவ்ல நடந்தது. ஓகே, நிறைய விஷயங்களை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இவங்க தான் Jacquline மஞ்சரியை காப்பாற்றணுன்ற முடிவோடு தான் இருக்காங்க. அது எல்லா வருஷமும் இருக்கும், இந்த வருஷம் விதி விலக்கு இல்லை. ஓகே, ஸோ Manjari என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் அணி சைடு வரும்போது வந்து பயங்கர என்ன சொல்றது லதார்ஜிக்காக விஷயங்களை பேசிட்டு அவங்களுடைய பொருட்கள் எடுத்து பேசும்போது வந்து ரொம்ப இதாக பேசிட்டு, தீபக் அங்கே வந்து அவ்வளோ இவங்க Manjari பேசுகிற அளவுக்குலாம் தீபக் வந்து ரொம்ப இதெல்லாம் பேசலை. ஆண்கள் அணி சைடு வந்ததும் என்னமா பேசுகிறாங்கன்றீங்க. ஒரு வாள், அந்த வாளுக்கு வந்து தீபக் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான விலை கொடுக்குறாரு. இங்கே இரநூறு ரூபாய் அப்படின்னு எழுதுறாங்க Manjari. அங்கே இருக்க வாளை விட இங்கே இருக்க வாள் பெட்டராக தான் இருக்குது, அது அவங்களுக்கும் தெரியும். சரி வாங்க அங்கே இருக்க வாளை பார்ப்போம் அப்படின்னா வந்து, நீங்கள் ஏன் என்னிடம் பேசுகிறீர்கள், உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது, உங்களுக்கு அந்த இது கிடையாது, இது கிடையாது. இந்த அளவுக்கு வந்து ஒரு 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 வன்மம் நிறைந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்க்கவே முடியாது மஞ்சரிட்டு இருந்து. அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நேற்று நைட் நடந்து நிறைய விஷயங்களை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. நிறைய டப்புன்னு அவங்களுக்குள்ள இருக்க கேப்டன் வெளியே வந்துருவாங்க. என்ன கேப்டன் என்ன தலையில் பெரிய கொம்பா என்ன, என்ன அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து இங்கே வந்து கண்மூடித்தனமாக எல்லாரும் இது பண்ணுமா என்ன? கிடையாது, அது ஒரு பொறுப்பு, அவ்வளோதான். இது உங்களுக்கு தெரியாமல் இல்லை இல்லை அதான் ஒரு பொறுப்பு வரும்போது தான் தலக்கணம் ஏறும் அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வாரம் சொல்லுவார்னு நினைக்கிறீங்களா? கிடையாது, சொல்ல மாட்டார். இந்த வாரம் அவருடைய அணியில் இருந்துல்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. தோல்வி என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு அணி. நீங்கள் அவ்வளவு தூரம் நொந்து நூடுல்ஸ் ஆகி, நீங்கள் அவ்வளவு தூரம் விஷயங்களை பண்ணி, அவ்வளோ தூரம் பயாஸ்டா விஷயங்களை பண்ணி, முத்துக்குமரன் உங்களுக்கு இந்த நீங்கள் பயாஸ்டா பண்ணுறதுக்கு பேசு பேசு பேசுன்னு பேசிப்போ பத்து பொருட்கள் இருக்கு, பத்து பொருட்களை காட்டலாம். பாத்திரங்கள் அப்படின்னு ஒரு பொருளாக நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்கள் அணியில். இதை ஒன்று பிக் பாஸ் நீங்கள் முறையிட்டு இருக்கலாம், இப்படி வந்து பார்க்கலாமா அப்படின்னு. ஓகே, உங்களுடைய இதுதான் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். நான் என்ன கேட்குறேன், சின்ன சின்னதாக பத்து விஷயங்களை பண்ணுறதுக்கு அவனுக்கு டைம் அதிகமாக எடுக்கும், டைம் அதிகமாக எடுக்கும். அதில் அவனுக்கு வந்து அந்த கலைநயம் அப்படின்றது அதிகமாக எடுக்கும். இந்த பத்து பாத்திரங்களையும் சேர்த்து எனக்கு ஒரு பாத்திரம் பாத்திரங்கள் அப்படின்னு ஒரு இதாக கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவனோட உழைப்பு அதிகமாக இருக்குது, அதை நீங்கள் வந்து எடை போட போறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, அந்த பத்து விஷயங்களை பார்க்கும்போது பாத்திரங்கள் அழகாக தெரியுது. உங்கள் அணியில் பண்ணுற இந்த பாத்திரங்கள் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, அங்கே இருந்த வை வர்ஷினி எல்லாம் ஹார்ட் மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அன்சிதா பண்ணி கொடுக்கும்போது தூக்கி எரிஞ்சாங்க தூக்கி எரிஞ்சாங்க அங்கே போய் விழுந்துச்சு. புரியுதா? ஸோ இவங்க ஹேண்டில் பண்ண விதம் அவங்க ஹேண்டில் பண்ண விதம் ரெண்டுமே வேற வேற. அதை வந்து நீங்கள் வந்து கடைசியில் இவங்களோட உழைப்பு கூட இது பண்ணி குற்றம் சொல்கிறது அப்படின்றது, நீங்கள் பத்து பொருட்களை செஞ்சு ஒன்றா வச்சுருக்கீங்க, ஒன்றா இது பண்ணியிருக்கீங்க, அது வந்து நியாயமே இல்லை அப்படி இப்படின்லாம் வந்து Manjari பேசுனது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. Manjari அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு தோணுச்சு. இருக்கிறதுலையே பிக் பாஸ் ஹிஸ்ட்ரி இந்த சீசன் பார்த்ததுலேயே பயஸ்டாக இருந்த ஒரு கேப்டன், ஒரு கேப்டன்ற பொறுப்பு எடுத்திருந்தா கூட ரெண்டு பேத்துக்கு நியாயமாக இருந்திருக்கலாம். ஆனால் பெண்கள் அணி ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ண சூழ்ச்சிகள் வந்து அப்பட்டமாக வெளியே தெரிஞ்சது. அப்படியே இருந்தாலும் ஆண்கள் அணியில் இவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதம், ஒரு ஆள் இன்னொரு ஆள் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. யாரு? Jacquline. Muthukumaran பேசுன அளவுக்கு, அதாவது இவங்க ஜெயிச்சிட்டாங்க மூவாயிரத்தி நூற்றி எண்பது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பாயிண்ட் பெண்கள் அணி. முத்துக்குமரன் பேசின மாதிரிலாம் என்னால் பேச முடியாது, என்னால் இது பண்ண முடியாது. அவன் கத்துறாங்க உங்ககிட்ட, எனக்கு உங்களுக்கு மரியாதை இருக்குங்க, அவங்க கத்துறாங்க உங்ககிட்ட. இந்த கேஸ் லைட்டிங் பண்ணுற வேலையை Jacquline விடவே மாட்டாங்க, விடவே மாட்டாங்க. எங்கேயும் கத்தலை. அவன் இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் பயாஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவன் சைடு இருக்க நியாயத்தை பேசினான். நீங்கள் வந்து ஒன்றும் மகாராணி கிடையாதுல்ல, கரெக்டா? மகாராணினா ரியல் மகாராணி, உள்ள இருக்க மகாராணியை அதை வருவோம் நம்ம தனியாக ஒரு வீடியோவில் வருவோம். ஓகே, ஸோ அவன் அவன் சைடு இருக்கக்கூடிய நியாயத்தை பேசினா பக்கத்தில் இந்த நாட்டுடைய தளபதி யாரும் இருக்காங்க. ஸோ நியாயம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இங்கேயும் Jacquline தன்னுடைய அந்த ஒரு கேஸ் லைட்டிங் வேலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கிட்ட? நம்ம மஞ்சரிட்ட. அவன் உங்களை கத்துன மாதிரி நான் கத்த முடியாது, அவங்கள இது பண்ண மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கு ஏதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்தால் முத்துக்குமரனுக்கு ஓட்டு போகக்கூடாது, அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஸோ மொத்தத்தில் பெண்கள் அணியில் மூன்று நபர்கள், Manjari, Sachana, Jacquline, இந்த மூன்று நபர்களுக்கும் தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்கு பக்குவமே கிடையாது அப்படின்றது நம்மளுடைய கருத்து. உங்கள் கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. பயஸ்ட் Manjari.